Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் ஆறாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்து பாடல். அன்றென்றும் இன்றென்றும் ஆவதெல்லாம் அடிமாறும் மாயையன்றோ, என்றென்றும் நிலையின்றி எப்பொருளும் ஈர்க்கின்ற சக்தி ஒன்றால் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கச் சுற்றி வரும் உருவமில்லா ஓர் நிலையும் அன்னையே நீ அணுக்களையும் ஆட்டி வைக்கும் அந்தரங்க அருவமன்றோ. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் ஆறாவது பாடல். தேர்கோலமோடு நின் திருக்கோலமும் கண்டு சிந்தனை புழுங்கு கோபத்தீ அவிய மூண்டு எழும் காம நலம் கனல் சிகை என எழுந்து பொங்கும் தார்கோல வேணியர்த்தம் உள்ளம் எனவே பொன் தடம் சிலையும் உருகி ஓடத் தன்மதி முடித்ததும் வெள்விடைக்கு ஒண்மணி தரித்ததும் விருத்தமாகக் கார்கோல நீலக் கருங்களத்தோடு ஒருவர் செங்களத்து ஏற்று அலமரக் கண்கணை துறக்கும் கரும் புருவ வில்லொடு ஒரு கைவில் குனித்து நின்ற போர்க்கோலமே திருமணக் கோலமான பெண் பொன்னூசல் ஆடி அருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அன்னையே, நீ தேரேறி வந்த அழகோடு நின் திருமேனி பூண்ட அழகு கோலமும் கண்டு உள்ளத்துள் பொங்கி எழுந்த சினம் அடங்கவும் மனத்தை பற்றிய காம வேட்கை எனும் பெருந்தீ கொழுந்துவிட்டு எரியவும் மலர்மாலை சூடிய சடைமுடியுடன் கூடிய சிவபெருமான் மனத்துள் பொங்கிய தீயால் அவர் மனம் உருகியது போலவே பிடித்த பொன் மேருமலையான வில்லும் உருகி ஓடியது. குளிர்ச்சி தரும் பிறை நிலவை சூடியது. ஏறி வரும் வெண்மையான காளைக்கு ஒளி பொருந்திய மணியை கட்டியதும் மாறுபாடாகத் தோன்ற கருமேகம் போன்ற நீல நிறமும் கருநிறமும் சேர்ந்த கழுத்தை உடைய சிவபெருமான் போர்க்கோலம் பூண்டு நின்ற களத்தில் நெற்றி புருவங்களாகிய வில்லும் கண்களாகிய மலர் அம்புகளும் போதாதென்று கையில் ஒரு வில்லும் வளைத்து கொண்டு நின்ற நின் போர்க்கோலமே பின்னர் திருமணக் கோலமாகி அப்பெருமானையே மணந்த பெண்ணரசே பொன்னூஞ்சல் ஆடி அருளே.
புனுகினை பூசும் சொக்கர் வடிவழகிற்கு ஏற்ற வனப்பழகி பொன்னூஞ்சல் ஆடி அருளே. மீனாட்சியம்மை திக்விஜயம் செய்ய புறப்பட்டு கைலையை அடைந்தபோது அன்னையின் தேர்க்கோலம் இறைவர் மனத்துள் சினத்தீயை மூட்டியது. அழகு திருக்கோலம் காமத்தீயை எழுப்பியது. போர்க்கோலம் திருமணக் கோலமான விதம் பாடலின் கவிநயமாய் திகழ்கிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தேர்க்கோலம் தேரேறிய அழகு, புழுங்கும் வருந்தும், காமநலம் காமத்தீ, சிகை தீக்கொழுந்து, தார்க்கோலம் மலர்மாலை அணிந்த அழகு, சிலை வில், விருத்தம் வேறுபாடு, கார்க்கோலம் கார்மேக வண்ணம், களம் கழுத்து, குனித்த வளைத்து. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
தேர்கோலமோடு நின் திருக்கோலமும் கண்டே. தேர்கோலமோடு நின் திருக்கோலமும் கண்டே. சிந்தனை புழுங்கு கோபத்தீயவிய, சிந்தனை புழுங்கு கோபத்தீயவிய மூண்டெழும் காமனலம் கனல் சிகை என எழுந்து பொங்க. மூண்டெழும் காமனலம் கனல் சிகை என எழுந்து பொங்க. தார்கோல வேணியர்த்தம் உள்ளம் எனவே, தார்கோல வேணியர்த்தம் உள்ளம் எனவே பொன் தடஞ்சிலையும் உருகி ஓட, பொன் தடஞ்சிலையும் உருகி ஓட தன்மணி முடித்ததும் வெள்விளைக்கு உண்மணி தரித்ததும், தன்மணி முடித்ததும் வெள்விடைக்கு உண்மணி தரித்ததும் விருத்தமாக. கார்கோல நீல கருங்கள தோடொருவர், கார்கோல நீல கருங்களத்தோடு ஒருவர் செங்களத்து ஏற்றலும் செங்களத்தேற்றலும் மலர் கண்கணை துறக்கும், மலர் கண்கணை துறக்கும் கரும் புருவவில்லொடு, கரும் புருவவில்லொடு ஒரு கைவிரியில் குனிந்து நின்று, கரும்புருவவில்லொடு ஒரு கைவில் குனித்து நின்ற போர்க்கோலமே போர்க்கோலமே திருமண கோலமான பெண் போர்க்கோலமே திருமண கோலமான பெண் பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சல் ஆடி அருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சல் ஆடி அருளே பொன்னூஞ்சல் ஆடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது அருள்மிகு பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் பற்றிய பெருமையான சிறப்புகள். முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படைவீடாக திகழ்கின்றது பழமுதிர்ச்சோலை. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணு கோவிலான அழகர் கோவில் இதற்கு அண்மையில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். அழகர் கோவில் தீர்த்தமலையில் இக்கோவில் அமைந்துள்ளது. சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். திருமுருகாற்று படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியார் உரை எழுதியிருக்கிறார். கந்தபுராண துதிப்பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். எனவே ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை வள்ளிமலையை குறிக்கும் என்று ஒரு சாரார் தெரிவிக்கின்றனர். ஆனால் அருணகிரிநாதர் திருப்புகழில் வள்ளிமலையையும் பழமுதிர்ச்சோலையையும் தனித்தனியே பாடியிருக்கிறார். மேலும் பழமுதிர்ச்சோலையில் இன்றும் காணப்படுகின்ற நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றை பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். அதனால் பழமுதிர்ச்சோலையே முருகனின் ஆறாவது படைவீடாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருகனுக்கு தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாகச் சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்த ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது. வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடப்பா என்று கேட்டுக்கொண்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன். சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த பாலமுருகன் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. அதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபடச் செல்பவர்கள் நூபுரகங்கை விழும் இடத்தில் புனித நீராடிச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
நாளையும் மதுரை நகரில் குடியுள்ள மற்ற கோவில்களின் பெருமைமிகு சிறப்புகள் தொடரும். இதுகாறும் ஊஞ்சல் பருவத்தின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து பழமுதிர்ச்சோலை முருகனின் பெருமைமிகு சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.